எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி இந்த வினாவெண்பா அப்படிங்கிறதுல அடுத்த பாடலில் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இதற்கான பாடல் என்ன அப்படிங்கிறத நம்ம இதில் நம்ம பார்த்துடலாம். இதற்கான பாடல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது உன்னறிய நின்னுணர்வ தோங்கிய கால் ஒன்கருவி தன்னளவும் நன்னரிது தானாகும் என்னறிவு தானறிய வாரா தடமருத சம்பந்தா யான் அறிவதெவ்வாறினி அப்படின்னு அதற்கு அந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது நினைத்தற்கு அரிதாகிய பெருமானே, உன்னுடைய திருவருள் மேம்பட்டு நிற்கும் நிலையில் உயிருக்கு உள்ள அறிவை விளங்கச் செய்யும் மாயா கருவிகளோடு பொருந்திய அறிவு பொருந்தாது. அப்போ என்ன சொல்கிறாங்க? நினைத்தற்கு அரிது ஆகிய பெருமானே, உன்னுடைய திருவருள் மேம்பட்டு நிற்கக்கூடிய அந்த நிலையில் உயிருக்குள்ள அந்த அறிவை விளங்கச் செய்வது இந்த மாயா கருவிகள் இல்லையா? அதாவது நம்ம காரியம் மாயா காரியமாகிய இந்த கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்போ இந்த அதாவது என்ன சொல்கிறாங்க? நினைத்தற்கு அரிதாகிய பெருமானே, உன்னுடைய திருவருள் மேம்பட்டு நிற்கும் நிலையில் உயிருக்குள்ள அறிவை விளங்கச் செய்யும் இந்த மாயா கருவிகளோடு பொருந்திய அறிவு பொருந்தாது. அக்கருவிகளை நீங்கி நிற்கும் நிலையில் ஏற்படும் பசுஞானம் ஆகிய என் அறிவை கொண்டும் திருவருளை அறிய முடியாது. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? அதாவது உன்னுடைய திருவருள் வந்து மேம்பட்டு நிற்கக்கூடிய நிலையில் இந்த உயிருக்குள்ள அந்த அறிவை விளங்க செய்கிறது எது? இந்த மாயா கருவிகளோட தான் இந்த அந்த வந்து பொருந்தி இருக்கக்கூடிய இந்த அறிவு, இந்த சிற்றறிவு பொருந்தாது. அதே மாதிரி இந்த கருவிகளை நீங்கி நிற்கக்கூடிய நிலையில் அந்த பசு ஞானம் வருது இல்லையா? நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த கருவி கரணங்கள் இல்லை, அப்படி நான் மனம் அல்ல, அப்படிலாம் நீங்கி நிற்கக்கூடிய அந்த பசுஞானம் அதுவுமே என் அறிவை கொண்டும் அந்த பசுஞானமாகிய என்னுடைய அறிவை கொண்டும் திருவருளை அறிய முடியாது. அப்போ பாசஞானம் கொண்டும் திருவருளை அறிய முடியாது, பசுஞானம் கொண்டும் திருவருளை அறிய முடியாது அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க. அப்போ தடாகம் பொருந்த மருதநகரில் எழுந்தருளியுள்ள மறைஞான சம்பந்த பெருமானே, இத்தகு சூழ்நிலையில் அடியேன் உன்னுடைய திருவருளை எப்படி அறிந்து கூடுவேன்? அப்போ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சூழ்நிலையில் நான் எப்படி உன்னுடைய திருவருளை அடைவேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
எப்படி அறிந்து நான் கூடுவேன் அப்படின்னு வினா வந்து எழுப்பப்பட்டிருக்கு. அப்போ அந்த வினாவிற்குடைய விடை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மா எதனை எதனை சார்ந்து நின்று அறிகிறதோ அதனையே அறியும் இயல்புடையது. அது சார்ந்ததன் வண்ணம் இல்லையா, வண்ணமுடையது அந்த ஆன்மா. அப்போ இந்த ஆன்மா எதனை எதனை சார்ந்து நின்று அறிகிறதோ அதனையே அறியும் இயல்பை உடையது. இந்த உயிரானது மாயா கருவிகளோடு கூடி நின்று அறியும் போது ஏற்படும் அறிவு பாச அறிவு ஆகும். அதாவது அது பாசஞானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மாயா கருவிகளை விட்டு நீங்கி உயிர் வந்து தற்போதத்தால் அறியக்கூடிய அறிவு பசு அறிவு. தற்போதத்தால் நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லுது, அப்புறம் வந்து நான் தான் எல்லாம் செய்கிறேன், நான் நான் அடிச்சுக்கிறது இல்லையா, அது பசு அறிவு. அப்போ அதை வந்து பசு ஞானம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ பாச ஞானம் பசுஞானம் ஆகிய இரண்டாலும் அறிவதை விட்டு ஆன்மா திருவருளோடு கூடி நின்று அறியும் அறிவு அறிவு அருள் அறிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதாவது பதிஞானம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. இது வந்து பதிஞானம் எனப்படும். அருளை சார்ந்து நிற்கும் அந்த நிலையில் ஆன்மா செய்யும் செயல்கள் அனைத்தும் இப்போ அருளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலையில் இந்த ஆன்மா செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் பசுகரணமாக ஆகாமல் பதிகரணமாய் நிற்கும். அப்போ எதனெதனை சாருதோ அதனதன் தன்மையுடையதாக தான் இந்த ஆன்மா இருக்கும். அப்போ எப்போ வந்து அப்போ இன்னொன்று சொல்லிட்டாங்க, பாசஞானம் பசுஞானம் ரெண்டு நாளையும் திருவருளோட நம்ம வந்து திருவருளை அறிய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, இப்போ இந்த ரெண்டாலும் அறிவதை விட்டுட்டு ஆன்மா திருவருளோடு கூடி நின்று அறிவு அறியுது அப்படின்னா அது வந்து அருள் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது வந்து பதிஞானம். அப்போ எப்போ அந்த அருளை சார்ந்து நிற்கக்கூடிய அந்த நிலையில் ஆன்மா செய்யும் செயல்கள் எல்லாமே பசுகரணமாக இல்லாமல் பதிகரணமாய் அவைகள் நிற்கும். அந்த கரணங்கள் எல்லாமே பசுகரணமாய் இல்லாமல் பதிகரணமாய் அது நிற்கும். அப்போது ஆன்மா கருவிக்கரணங்களோடு கூடி நின்றாலும் ஆன்ம அறிவு திருவருளில் அழுந்தி நிற்பதால் சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை பற்றி ஆன்மா அந்நிலையில் திருவருள் மயமாகவே ஆகிவிடும். அப்போ இதில் என்ன அப்படின்னா, பதிஞானத்தாலோ அல்லது அந்த பாச அறிவாலோ, சாரி மாஸ்டர், பாச அறிவாலோ அல்லது பசு அறிவாலோ இந்த திருவருளை அறிய முடியாது. அல்லது இந்த பதிஞானம் நம்ம வந்து அருள் அறிவு அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அல்லது பதிஞானம் சொல்கிறோம். அப்போ அந்த திருவருளோடு கூடி நின்று அறியக்கூடிய அந்த அருள் அறிவு இருக்கு இல்லையா, அதன் மூலம் தான் நம்ம பதிஞானத்தினால தான் இறைவனை அறிய முடியும். இங்கே என்ன கேள்வி அப்படின்னா, இந்த பாச அறிவிலையும் பசு அறிவிலையும் நிற்கும் போது எப்படி திருவருள் அறிவு அதுக்கு வந்து வருது அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அருளை சார்ந்து நிற்கக்கூடிய அல்லது அந்த திருவருளை சார்ந்து நிற்கக்கூடிய நிலையில் அந்த ஆன்மா செய்கின்ற செயல்கள் எல்லாமே அவை வந்து அந்த பசுகரணமாக ஆகாமல் பதிகரணமாய் அது ஆகும். அப்போ ஆன்மா கருவிகரணங்களோடு அது கூடி நின்னா கூட ஆன்ம அறிவு வந்து திருவருளை அழுந்தி நிற்கிறதுனால சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை பற்றி ஆன்மா அந்நிலையில் திருவருள் மயமாகவே அது ஆகிவிடும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இன்னொன்று என்ன இதில் சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க, நீர்வளமிக்க மருதநகரில் வாழக்கூடிய சம்பந்த பெருமானே, நினைத்தற்கரிய உம்முடைய பெருமை பொருந்திய அந்த திருவருள் மிகவும் மேம்பட்டது. உங்களுடைய திருவருள் அப்படிங்கிறது மேம்பட்டது. ஆகையினாலே ஒள்ளிய கருவி கரணங்கள் 36 தத்துவங்களையும் பொருந்தி உமது பெருமையை அறிவது என்பது இயலாது. அப்போ அந்த கருவி கரணங்கள் அந்த 36 தத்துவங்கள் எல்லாமே ஜடப்பொருள் இல்லையா? அப்போ அந்த 36 தத்துவங்களையும் பொருந்தி நின்று உன்னுடைய பெருமையை நான் என்னால் அறிவது அப்படிங்கிறது இயலாது. அப்போ தத்துவங்கள் ஜடமாகையினாலே அவற்றால் அறிய முடியாது. ஆயினும் என்னுடைய சிற்றறிவினாலே உமது பெருமையை அறியலாகுமோ எனின் அந்த சிற்றறிவுக்கும் அறியும் வல்லமை இல்லை. அப்போ பாச அறிவுக்கும் அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கருவி கரணங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, 36 தத்துவங்கள். அப்படி இருக்கும்போதும் உன்னுடைய திருவருளை என்னால் அறிய முடியாது. அப்படியாயின் எவ்வாறு தான் உம்மை அறிவது அப்படின்னு அந்த கேள்வி. அப்போ அந்த உயிரினுடைய அறிவாலும் கருவி கரணங்களுடைய துணை கொண்டும் இறைவனை அறிதல் கூடாது எனின், இப்போ உயிரினுடைய அறிவு இந்த சிற்றறிவு, கருவி கரணங்களின் துணை கொண்டு நம்ம வந்து இறைவனை வந்து அறிதல் கூடாது அப்படின்னா உணரப்பட முடியாத ஒரு பொருள் இல்பொருளாகவே அது முடியும். அப்போ எவ்வாறு தான் உன்னை அறிவதுங்கிற கேள்வி வினா வந்து இங்கே எழுப்பப்படுது. அப்போ இந்த சிவஞான போதத்தில் உணருரு அசத்தெனின் உணராதின்மையின் அப்படின்னு என்று ஆசிரியர் மெய்கண்டார் கூறி அருளியதை இங்கே வந்து நாம் நினைவு கூர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உயிரினுடைய சிற்றறிவும் அதனுடைய கருவி கரணங்களும் திருவருளே தோய்ந்து அதன் வயமாய் நின்றால் அப்பொழுதே மெய்ப்பொருளை அறியும் அந்த வல்லமையை உயிர் பெறுகிறது. அப்போ எப்போ வந்து அதுக்கு வந்து கருவிகரணங்கள்லாம் இருக்குது சரிதான். உயிரினுடைய சிற்றறிவும் அதனுடைய கருவிகரணங்கள் எல்லாமே எப்போ திருவருளில் தோய்ந்து அதில் அழுந்தி அதன் வயமாகவே எப்போ நிற்கோ அப்போ அந்த மெய்ப்பொருளை அறியக்கூடிய வல்லமையை அந்த உயிர் வந்து பெறுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இருளோடு சார்ந்து இருளாய் நிற்கும் ஆன்மா அருளோடு சார்ந்து ஒளியாய் நிற்கும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ எதனதன் கூட சார்தோ அதனதன் வண்ணமாகவே அது ஆயிரும். அப்போ இப்போ திருவருளை பற்றி நம்ம அறியணும் அப்படின்னா எப்போ அந்த திருவருள், அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மெய்ப்பொருளை திருவருளை தோய்ந்து அதனுடைய வயமாக அது நிற்கும் போது அந்த மெய்ப்பொருளை அறியக்கூடிய வல்லமையை அந்த உயிர் வந்து பெறும் அப்படின்னு வந்து இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதே இதை வந்து சிவபிரகாசத்துலேயும் வந்து மாயை மாமாயை மாயா வரும் இருவினையின் வாய்மை ஆய ஆர் உயிரில் மேவும் மருள் எனில் இருளாய் நிற்கும். மாயை மாமாயை மாயா வரும் இருவினையின் வாய்மை ஆய ஆர் உயிரில் மேவும் அருள் எனில் ஒளியாய் நிற்கும்னு அந்த உமாபதி சிவாச்சாரியால் அந்த சிவபிரகாசத்தில் கொடுத்த பாட்டையும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த உயிரினுடைய அறிவை வந்து கை விளக்கு போல சற்றே விளக்கும் அந்த மாயையை, அதாவது உயிரினுடைய அறிவை கை விளக்கு போல சற்றே விளக்கும் அந்த மாயை. அப்போ நமக்கு வந்து அந்த ஒரு சிறு சிற்றறிவு அப்படிங்கிறது ஒரு சிறு விளக்கு போன்றது நமக்கு. ஏன்னா கொஞ்சம் அந்த அறிவு அதனால் நமக்கு வருது. இந்த சிற்றறிவுனால நமக்கு அந்த மாயா கருவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டதுனால, அல்லது இந்த மாயையே எப்படி வந்து சிறு விளக்குன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மாயையினுடைய அந்த காரியங்கள் தானே நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, தனுகரண போன போகம் எல்லாமே. ஸோ அந்த மாயை, அந்த உயிரினுடைய அறிவை வந்து கைவிளக்கு போல சற்றே விளக்கும் இந்த மாயையை திருஞான சம்பந்த பெருமான் ஒன் தலை அப்படின்னு சொல்லி இதை வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. இப்பாடலில் உயிருக்கு ஓரளவு அறிவு விளக்கம் தருவதற்கு உதவுகின்ற இந்த கருவிகளை ஆசிரியர் ஒன் கருவி அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன் கருவி அப்படின்னா சிறிய விளக்கம், அறிவு விளங்குவதற்காகவும் இந்த அறியாமை நீக்குவதற்காகவும் சிறிது அறிவு விளக்கம் பெறுவதற்காகவும் தான் இறைவன் வந்து நமக்கு இந்த மாயா காரியமாகிய இந்த கருவி கரணங்கள் எல்லாமே நமக்கு கொடுக்கப்பட்டது இல்லையா? இறைவன் வந்து கொடுத்துருக்கிறார். அதனால் இதை வந்து இந்த கருவி கருவங்களை கொடுத்துருக்காங்க இல்லையா? அதை வந்து ஒன் கருவி அப்படின்னு வந்து ஆசிரியர் வந்து இங்கே குறிப்பிட்டதாக சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் என்ன நமக்கு தெரியுது அப்படின்னா, இந்த பாச அறிவு கொண்டும் பசு அறிவு கொண்டும் இந்த இறைவனை வந்து நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியாது, அந்த மெய்ப்பொருளை அறிய முடியாது. பதிஞானத்தால் மட்டும்தான் அந்த இறைவனை நாம் அறிய முடியும். அப்போ பாச அறிவு கொண்டும் முடியல, அப்போ நாம் வந்து பசு அறிவை கொண்டும் நமக்கு முடியல, அங்கேயும் வந்து நான் அப்படிங்கிற அந்த தற்போதை இருக்குது, அது கொண்டும் நம்மளால் அறிய முடியாது. அப்போ எப்போந்தான் நான் வந்து இறைவனுடைய திருவடியை அந்த திருவருளை அறிய முடியும் அப்படின்னா, எப்போ திருவருளை அது வந்து அழுந்தி நிற்கும் போது, அப்போ கருவி கரணங்களோடு அது வந்து செயல்பட்டு கொண்டு இருந்தாலும் அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த பசுகரணம் பதிகரணமாக அது வந்து அங்கே செயல்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த பதிஞானத்தினால இறைவனை வந்து அது வந்து அறியக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து அது வரும் அப்படிங்கிறத இங்கே நமக்கு காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதில் வந்து உயிரினுடைய அந்த சிற்றறிவும் அதனுடைய கருவிக்கரணங்களும் சிற்றறிவும் அதனுடைய கருவிக்கரணங்களும் திருவருளே தோய்ந்து அதன்மயமாய் நின்றால் அப்பொழுதே மெய்ப்பொருளை அறியும் வல்லமையை உயிர் பெறுகிறது. அப்போ அந்த சிற்றறிவும் அதனுடைய கருவிக்கரணங்களும் இருக்குது, திருவருளை அழுந்தி நிக்கி. அப்படி இருக்கும்போது மெய்ப்பொருளை அறியக்கூடிய அந்த வல்லமையே உயிர் வந்து பெறும் அப்படின்னு இதற்கான விடையை வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் பாச அறிவில் இருக்கேன், பசு அறிவில் இருக்கேன், அப்போ எப்போ தான் நான் திருவருள் அறிவை நான் அறிய முடியும், என்னால் அந்த பதிஞானத்தை எப்போ தான் அறிய முடியும் அப்படின்னா எப்போ திருவருளில் அழுந்தி நிற்கும். முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த சிற்றறிவு வந்து கொஞ்சம் அது வந்து சிற்றறிவு கொஞ்சம் விளங்க விளங்க சிறிது சிறிதாக என்னாகும் அந்த இடத்துல வந்து நமக்கு அந்த திருவருள் அப்படிங்கிறது பதியும் அப்படின்னு சொல்லி போன ஆடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, அந்த சிற்றறிவு இருக்கும் போதே அந்த திருவருளை பெறுவதற்கான பயிற்சியை வந்து அந்த ஆன்மா பண்ணுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பயிற்சியை பண்ண பண்ணன்னு அந்த திருவருளில் போய் மொத்தம் அது வந்து அழுந்தும். அப்படி அழுந்தி நிற்கும் போது அதனுடைய சிற்றறிவும் கருவிக்கரணங்களும் திருவருளில் அழுந்தி நிற்கும் போது கண்டிப்பாக அந்த பேரருளை அறியக்கூடிய அந்த ஒரு நிலை அந்த ஆன்மாவுக்கு அந்த பேரருளை அறியக்கூடிய அந்த வல்லமையை அந்த உயிர் பெறுகிறது அப்படின்னு நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. Okay masters, thank you masters.